இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே ஒரு சேதமும் இல்லாமல் நம்மை காத்து நடத்துவாராக. கண்கள் மூடி சொல்லுவான், இந்த நாளும் என்னை சேதப்படுத்துகிற எல்லா காரியங்களிலிருந்தும் சேதமில்லாமல் நீ நடத்துவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி தானியேலின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அன்பானவர்களே, இந்த காலை பொழுது, இந்த நாள் உங்களை சேதப்படுத்த நினைக்கிற வல்லமைகள் இருந்து தேவன் உங்களை அற்புதமாய் காப்பாராக. ஹல்லேலூயா. எதுவும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. பவுல் இப்படியாக சொல்றான், விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. பசி என்னை சேதப்படுத்துவதில்லை, தாகம் என்னை சேதப்படுத்துவதில்லை, நிர்வாணம் என்னை சேதப்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. குளிர் என்னை சேதப்படுத்துவதில்லை, கப்பல் பயணம் என்னை சேதப்படுத்துவதில்லை, மனிதர்கள் என்னை சேதப்படுத்துவதில்லை, மரணம் என்னை சேதப்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. எதுவும் என்னை சேதப்படுத்துவதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன். தானியேலை கேட்டா சொல்லுவான், ஹல்லேலூயா, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்த முடியாது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கேட்டா சொல்லுவாங்க, அக்கினி என்னை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. மோசே கேட்டா சொல்லுவாரே, செங்கடல் எங்களை சேதப்படுத்த முடியாது, பார்வோனின் ரதங்கள் எங்களை சேதப்படுத்த முடியாது, பார்வோனின் ஆ வில்லும் அம்பும் கொண்ட சேனை எங்களை சேதப்படுத்த முடியாது. இன்னும் போய் கேட்டா பிலேயாமுடைய சாபங்கள் என்னை சேதப்படுத்த முடியாது, குறிச்சொல்லுடைய குறிகள் என்னை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. மந்திரக்காரனுடைய மந்திரங்கள் என்னை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நான் அவர் பேர் யார் மேல் நான் விசுவாசமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதுல உங்களை சேதப்படுத்த நினைக்கிற எந்த ஒரு காரியமும் உங்களை சேதப்படுத்தாதபடி தேவன் உங்களுக்கு துணை நிற்கிற நாளாய் மாறி போவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சேதங்கள் நமக்கு ஹல்லேலூயா வராதபடிக்கு நமக்கு பாதுகாவலும் அரணும் கேடகமும் கோட்டையுமாய் ஒருவர் இருக்கிறாரு. அவர் மேல நான் விசுவாசமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆனபடினால எதுவும் என்னை சேதப்படுத்தவே, சொல்லுங்க, எதுவும் என்னை சேதப்படுத்தவே முடியாது.
அவர் என்னோடு இருக்கும் வரையில, நான் அவர் பேரில் விசுவாசமாய் இருக்கும் வரையில, மனுஷனை நம்பாமல் மாமிசத்தை புயபலமாக்காமல் கர்த்தர் பேர் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எதினாலும் சேதப்படுகிற மனிதன் இல்லை. அவனை எதுவும் சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நாம் மனுஷனை நம்பி மாமிசத்தை புயபலமாக்கி இருக்கிறோமா, அல்லது கர்த்தர் மேலதான் இன்னும் நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருக்கிறோமா? கர்த்தர் மேல் நாம் விசுவாசமாய் இருந்தால் எது எத்தனை பெரிய வல்லமை பொருந்திய காரியம் எம்மை சூழ வந்தாலும் எமக்கு எதிரே வந்தாலும் நாங்கள் சேதப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே உம்மேல் விசுவாசமாய் இருக்கிறேன், நான் சேதப்படாதபடிக்கு எல்லா எதிர் வல்லமைகளிலிருந்து என்னை காக்க நீர் வல்லமையாயிருக்கிறீர், வல்லவராயிருக்கிறீர் என்று விசுவாசித்து அறிக்கை பண்ணுகிறேன். இயேசுவின் மூலமாய் இந்த நாள் என்னை காத்து நடத்துவீராக. இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.